ஜூன் இருபது உலக அகதிகள் தினம். உலகம் முழுவதும் உள்ள அகதிகள் நினைவுகூரும் வகையில் ஜூன் இருபது அன்று உலக அகதிகள் தினம் கடைபிடிக்கப்படுகிறது. ஜூன் இருபது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்றாம் ஆண்டு முதல் முதல் முதலில் அகதிகளின் நிலை தொடர்பான மாநாடு ஜெனீவாவில் நடத்தப்பட்டது. இந்த மாநாட்டின் ஐம்பதாவது ஆண்டை நினைவுகூரும் விதமாக டிசம்பர் மாதம் ரெண்டாயிரம் ஆண்டு அகதிகள் தினம் குறித்த அறிவிப்பு ஐநா நாடுகள் சபை மூலம் அறிவிக்கப்பட்டது. ரெண்டாயிரம் ஆண்டுக்கு முன்னர் வரை இந்நாள் ஆப்பிரிக்க அகதிகள் தினம் என்று அழைக்கப்பட்டது. பிறகு உலக அகதிகள் தினம் என மாற்றம் செய்யப்பட்டு உலகளவில் அகதிகளை ஊக்குவிக்கின்றன. உலகம் முழுவதும் மொத்தமாக எண்ணூற்றி நாற்பது லட்சம் மக்கள் தனது சொந்த நாட்டை விடுத்து அகதிகளாக வாழ்ந்து வருகின்றனர். அதிகபட்சமாக முப்பத்தேழு லட்சத்துக்கு அதிகமானோர் துருக்கி நாட்டில் அகதிகளாக உள்ளனர். வங்கதேசம், திபெத், இலங்கை, மியான்மர் என பல்வேறு நாட்டு மக்கள் இந்தியாவில் தற்போது அகதிகளாக உள்ளனர். தமிழகத்தில் ஏறத்தாழ ஐம்பத்தி ஒன்பதாயிரம் இலங்கை தமிழர்கள் அகதிகளாக உள்ளனர். யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்ற வாக்கியத்தோடு இந்த ஆண்டு அகதிகள் தினத்தை நினைவு கூர்வோம்.